தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சிவாலயங்களுக்கு பிரசித்தி பெற்ற தஞ்சை மாவட்டத்தில் குடமுருட்டி ஆற்றங்கரையோரம் நீங்கா புகழுடன் பக்தர்கள் மனதில் நிலையான இடம் பிடித்துள்ள கோவில் திருக்காட்டுப்பள்ளி அருகே உள்ள ஒன்பத்துவேலி வன்மீகநாதர் திருக்கோவில். இன்றைய காணொளியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தஞ்சை மாவட்டத்தில் சோழ மன்னர்கள் ஆட்சி செய்த பொழுது பல பகுதிகளில் சிவாலயங்கள் பலவற்றை கட்டி அதற்கு வழிபடும் முறைகளையும் வகுத்திருக்கிறார்கள். பண்டைய சோழ மன்னர்களும் அவர்களோடு இணைந்த வேத ஆராய்ச்சியாளர்களும் எந்தெந்த பகுதிகளில் என்னென்ன சிறப்புகள் என்பதை அறிந்து அதற்கேற்ற வகையில் கோவில்களை அமைத்து அவற்றை சிறப்பாக பராமரித்து பூஜைகள் நடத்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் கட்டப்பட்டிருந்த பல்வேறு கோவில்களில் சிதிலம் அடைந்திருந்த பொழுதிலும் பின்னர் அவற்றிற்குரிய சிறப்புகளை அறிந்து அவற்றை சீரமைத்து தினசரி வழிபாட்டுக்குரிய வகையில் இந்து சமய அறநிலைத்துறையும் மற்றும் ஆன்மீக பெரியோர்களும் செய்து வந்திருக்கிறார்கள். சோழ நாட்டின் தலைநகராக விளங்கிய தஞ்சைக்கு அருகில் பல்வேறு சிவன் கோவில்களை எழுப்பி உள்ளதை நம்மால் அறிய முடிகிறது. அந்த வகையில் திருக்காட்டுப்பள்ளி அருகில் உள்ள ஒன்பத்துவேலி கிராமத்தில் குடமுருட்டி ஆற்றின் கரையில் அமைந்திருக்கிறது வன்மீகநாதர் திருக்கோவில். ஒன்பத்துவேலி கிராமத்தின் வடகிழக்கில் சோமகலா அம்பாளுடன் வன்மீகநாத சுவாமி திருக்கோவில் அமைந்திருக்கிறது. சரி, இந்த ஆலயத்தின் பெயர் என்ன மிகவும் வித்தியாசமாக ஒன்பத்துவேலி என்று அழைக்கிறார்களே என்று யோசிக்கிறீர்களா? அதற்கான விடையையும் இப்பொழுதே தெரிந்து கொள்வோம். ஒன்பத்துவேலி என்ற பெயர் ஒரு அபூர்வமான பெயராகும். ஜோதிட வல்லுநர்களும் கணித மேதைகளும் பண்டைய காலத்தில் வாழ்ந்த தலமே ஒன்பத்துவேலியாகும். தற்பொழுதும் நவாம்சம், நவநீதிகள், நவபாஷாணம், நவமூலிகைகள், நவசாரம், நவகற்கள், நவஜோதிகள், நவசக்திகள் என்பதாக மொத்தம் ஒன்பது வகையான நவ சாதனங்கள் ஆன்மீக ரீதியாக பொங்கி வழியும் தலம் இது என்பதால் ஜோதிடர்களும், குறிப்பாக எண் கணித ஜோதிடர்களும் நாடி கைரேகை ஜோதிடர்களும் கண்டிப்பாக வந்து வழிபட வேண்டிய தலம்தான் இந்த ஒன்பத்துவேலி வன்மீகநாத சுவாமி திருக்கோவில். இந்த தலத்திற்கு வந்து வான்வெளி நட்சத்திர கோள் தரிசனங்களை பெறுதல் நல்ல நினைவாற்றலை பெற்றுத்தரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த கோவிலில் உள்ள சிவபெருமான் புற்றிலிருந்து தோன்றிய சிவலிங்கம் என்பதால் வன்மீகநாத சுவாமி என்ற திருநாமத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். வன்மீகம் என்பதற்கு புற்று என்று பொருள். அன்னை சோமகலாம்பாள். இவர் சந்திரனின் அம்சத்தை பெற்று விளங்குபவராக அமைந்து அருள் வழங்கி வருகிறார் இந்த தலத்தில்.
கோவிலின் பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கும் தனி சன்னதி அமைந்திருக்கிறது. வன்மீகநாத சுவாமி கோவிலின் தலவிருட்சம் நெல்லி மரம். நெல்லி மரத்தின் அடியில் நாகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றிற்கு அபிஷேகமும் நடந்து வருகிறது. முற்காலத்தில் ராஜராஜ சோழன் தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு குதிரை மூலமாக இந்த ஒன்பத்து வேலிக்கு வந்து முன் இரவில் வானில் தோன்றும் நட்சத்திரங்களை தரிசித்துவிட்டு திரும்புவதை வழக்கத்தில் வைத்திருந்திருக்கிறார். மேலும் ஒன்பத்து வேலி வன்மீகநாத சுவாமி கோவிலிலிருந்து வானில் விசேஷமான முறையில் நட்சத்திர தரிசனங்களை அந்த காலத்து மக்கள் பெற்று சென்றார்கள் என்பதும் செவி வழி வந்த செய்தியாக அறியப்படுகிறது. ஒன்பது வேலியில் அருள்பாலிக்கும் வன்மீகிநாதர் வான்மேகநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். பக்தர்கள் தங்கள் பிறந்த நட்சத்திர நாளில் ஒன்பத்து வேலி வன்மீகநாதர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று வளமான வாழ்வை அடையலாம் என்பது பலனடைந்த பக்தர்களின் நம்பிக்கை. இதனால் ஒன்பத்து வேலி வன்மீகநாதர் வளமான வாழ்வை அருளும் வன்மீகநாதர் என்று அழைக்கப்படுகிறார். மேலும் உடலில் ஏற்படும் சரும நோய்கள் தீர்க்க வன்மீகநாதரை வழிபட்டால் நிவாரணம் கிடைக்கிறதாம். ஒன்பதாம் தேதி பிறந்தவர்கள் இந்த தலத்தில் வழிபாடுகளை செய்வது மிக மிக விசேஷம் என்று சொல்லப்படுகிறது. ஒன்பது என்பது செவ்வாய்க்கு உரிய எண்ணாகும். இதனால் செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி உள்ளவர்களும் ஒன்பது வேலி வன்மீகநாதரை வழிபட்டால் வளமான வாழ்வு கிடைக்கும். கோவிலில் தினமும் காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும் நடை திறந்தே வைக்கப்பட்டிருக்கும். வேறு எங்குமே காண முடியாத வகையில் பதினெட்டு கை வனதுர்க்கையை இந்த ஆலயத்தில் நாம் தரிசிக்கலாம். அதாவது இந்த ஆலயத்தில் சண்டிகேஸ்வரர் சந்நிதிக்கு இடையில் பதினெட்டு கை வனதுர்க்கையின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வனதுர்க்கையை எலுமிச்சை தோலில் விளக்கேற்றி வழிபட்டு வர பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகள் நீங்கிவிடும் என்று சொல்லப்படுகிறது. இந்த பகுதியில் வேறு எங்குமே பதினெட்டு கை உடைய வனதுர்க்கை சன்னதி இல்லை. இந்த திருக்கோவிலில் மட்டுமே பதினெட்டு கை வனதுர்க்கையின் சிலை உள்ளது. பதினெட்டு கை வனதுர்க்கைக்கு வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால நேரத்தில் பூஜை சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. இந்த ஆலயத்திற்கு சென்று வர விரும்பும் பக்தர்கள் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து கண்டியூர் வழியாக திருக்காட்டுப்பள்ளிக்கு செல்லும் பேருந்துகளில் பயணித்து பாம்பாலம்மன் கோவில் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி இந்த ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.